ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோடய நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் ஒரு சிம்பிளான ரெமடியோடு தான் வந்துட்டுருக்கேன். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கிற பொருளையே நம்ம வச்சு எப்படி நம்ம ஸ்கின்னை நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளியராக வச்சுக்கலாம், அழகாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே உடனே உங்களுக்கு வீடியோஸ், நான் தினமும் வீடியோ போடுறேன். எந்த வேலை எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக நான் ஒரு வீடியோ எடுத்து நான் ரெடி பண்ணி இதெல்லாம் எடுத்து நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போ வந்து ஒரு டார்க் ஸ்கின் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வந்து நல்லா பிரைட்டாக ஆக்கணும். உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த இதுதான். இது வந்து ஹனி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கோகோனட் ஆயில் ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொருள் தான் நமக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. காஃபி பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்த்திங்களா, டாட் டாட்டா அந்த மாதிரி உள்ளவங்கலாம் உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக வந்து அழகான நல்ல ஒரு கிளியரான ஃபேஸ், நல்லா ஃப்ரெஷ்னஸாக நல்லா கலராக கிடைக்கும். நானும் செஞ்சு பார்த்துருக்கேன் பாருங்கள். நான் நான் எந்த எந்த வீடியோ இருந்தில்ல இருந்தாலும் நானே செஞ்சு பார்த்துட்ட பிறகு தான் உங்களுக்கு நான் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒத்துக்குதா ஒத்துக்கலையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். எந்த skin, dry skin, oil oily skin எது இருந்தாலும் நீங்கள் செஞ்சலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படின்னு தான் நான் இதில் நான் சொல்லிவிடுவேன். நான் ஆயில் ஸ்கின்னு செய்யாதீங்க, டார்க் ஸ்கின்னா இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். நான் எந்த வீடியோ போட்டாலுமே நான் எனக்கு முதல்ல செஞ்சு அந்த ஃபேஷியலை நான் பண்ணி பார்த்துட்டு நான் பேக் பண் நான் பேக் போட்டு வாஷ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ கொடுக்குற சப்போர்ட் எனக்கு எப்போவும் நீங்கள் கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அருமையான ஒரு ரெமடி இது, சும்மா சிம்பிளான ரெமடி, சூப்பரான ரெமடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரெண்டு நாளாக ஒரு மாதிரி இதாக டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் அந்த ஃபேஷியல் பண்ணால் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு நாலு பொருள் தான். நீங்கள் வந்து இதை கலந்துட்டு ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் இது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ணால் தான் நான் வந்து இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி சொல்ல முடியும். நிறைய ஃபேஷியல் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும். அதனால் மக்களே என்னோடய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ. அதாவது இதில் தேன் கலந்துருக்கனால நீங்கள் வந்து முடியெல்லாம் நல்லா பேக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கவர் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இந்த ஃபேஷியல் பண்ணுங்கள். ஏன்னா முடியில் பட்டுச்சுன்னா தேன் வந்து தேன் முடியில் படும்போது நம்ம ஹேரில் படும்போது வெ இது வெள்ளையாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன மாதிரி நீங்கள் செய்யாத, நீங்கள் வந்து முடியை வந்து நல்லா கே கவர் போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபேஷியல் பண்ணுங்கள். உண்மையிலே சூப்பருங்க. நல்லா நல்லா தேய்ச்சி விடுங்க, நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அருமையான ரிசல்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா இந்த அக்கா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. நான் எல்லாம் ஒரு ஒரு ஃபேஷியலாக பண்ணி பண்ணி நாங்கள் போடுறதுனால என்னோடய ஃபேஸ் நல்லா சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பார்த்துக்கலாம். என்னோடய லைவ் வந்து பாருங்கள். லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை சொல்லுவாங்க, உங்கள் ஃபேஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்கா எல்லாத்துக்கும் எல்லா ஃபேஷியல் பண்ணும்போதும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபேஷியல்லையும் ஒரு ஒரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிட்ருக்கு.
என்ன நான் எவ்வளோ இப்போ கருப்பாக இருந்த ஸ்கின்னை ஒயிட்டாக மாற்றிருச்சு பாருங்கள். எல்லா ஃபேஷியல்லையும் ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு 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 அனுபவம் இருக்குது. உண்மையிலே வந்து ஸ்கின்க்கு நான் ஒத்துக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் நான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக என் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் நான் வீடியோவே போடுறேன். ஓகேவா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளோட நம்மளோட பொருளாதாரத்தை பற்றி நான் நினச்சி பார்ப்பேன். சரி, சி சிம்பிளான குடும்பத்துலேருந்து இதெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக நம்ம ஃபேஸை வந்து அழகாக வச்சுக்கலாம். இப்போ எனக்கு என்னோடய ஏஜுக்கே என்னோடய ஃபேஸ் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அப்போ சின்ன வயசு பிள்ளைங்களாம் நீங்களாம் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். உண்மையிலே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் நான் திரும்ப திரும்ப எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.